வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான CTN ரசிக பெருமக்களுக்கும் CTN சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். அடுத்து செய்யுள் மலட்டு மனிதன். இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் சந்திரன் வியாழன் கூடி தந்த லக்கினத்திலேற ஐந்தினில் பாவர்கள் வீழ்ந்தே அணைந்திட பார்வையாகம் சுந்தரச் சுபர்கள் பாவில் தோண்டாதிருக்க வந்தோன் முந்தவே மலனடாகும் என்பதை மொழியலாமே. சொன்னது பார்த்தீங்கன்னா செய்யுள். இனி இதனுடைய பொருள், சந்திரனும் குருவும் ஒன்றிணைந்து லக்கினத்தில் அமர ஐந்தாம் ஸ்தானத்தில் பாவர்கள் வீற்றிருப்பது மட்டுமல்லாமல் பார்வையும் செலுத்தி இருக்க ஐந்து குடையவன் சுபர் பார்வை கிட்டாமல் இருந்துவிட்டால் அந்த ஜாதகன் தகப்பனாக முடியாதவன் என்று சொல்லலாமே. சொன்னது பார்த்தீங்கன்னா செய்யுளுடைய பொருள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிளினிக் போகிறோம், காய்ச்சல் அப்படின்ட்டு ஒரு 10 பேர் இருக்காங்க. காய்ச்சலுங்கிறது பொது, ஒவ்வொருத்தருக்கும் காய்ச்சல் வந்த விதம் ஒரு காரணமாக இருக்கலாம். அதே போல் இந்த ஐந்தாம் இடம் கெட்டு போகுது அப்படின்னாக்கா பல காரணங்கள் வருது. இந்த பல காரணங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செய்த தவறை பிரதிபலிக்குது. இவன் முன் ஜென்மத்தில் பார்த்தீங்கன்னா பெண்களிடத்தே தவறு செய்தவன், அதை வெளியே தெரியாத பார்த்துக்கிறான். இதுவே ஒரு தப்பு. அடுத்து மனைவிக்கு இந்த சம்பந்தத்தின் உறவை கொடுக்கறதில்ல. ஏதோ அந்த பெண்மணி மீது வஞ்சம் வச்சு இவன் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு உனக்கு அந்த மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை அப்படின்ட்டு இவன் அதற்குண்டானதை அனுபவிக்கிறது, இந்த பெண்ணுக்கு இல்லை. வேற பெண்களிடம் தொடர்பு கொண்டு கருப்பு வச்சுன்னா கூட களைச்சுட்ரு களைச்சுட்ரு அப்படின்னு செய்தவன்.
இது ஒரு தவறு தானே. பார்த்தீங்கன்னா கல்யாண விஷயங்களில் எத்தனையோ தவறுகள் நடக்குது, அதில் இந்த மாதிரி தவறும் பெரிய தவறு தானே. அப்போ அந்த காலத்திலலாம் பெண்கள் என்ன பண்ணுவாங்க, இதை வெளியே சொல்ல மாட்டாங்க. சொன்னாக்கா வெக்கக்கேடு, அல்லது மானம் போயிடுச்சு, அல்லது அப்பா அம்மா என்ன நினைப்பாங்க, அல்லது பார்த்திங்கன்னா இதன் விளைவாக பெற்றோர்கள் வந்து இப்படி நாம் கட்டி கொடுத்துட்டோமேன்னு அவங்க கூட பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு அப்படின்ட்டு அப்படியே அமைதியாகவே இருந்துருவாங்க. சுகிசிவம் ஐயா இதை நிறையா வேற வேற மாதிரிலாம் பேசியிருக்கார். இவன் செய்த தவறு அந்த பெண்ணை அடக்கிக்கிட்டு ஐம்புலன்களையும் அடக்கிக்கிட்டு வாழ்ந்து முடித்து ஒவ்வொரு சமயம் நொந்திருப்பாங்க இல்லையா? இந்த நொந்ததை பூரா யார் இந்த சிரமத்தை மறுபடியும் அனுபவிக்கணும்னா அவனே தான், வேற வழியே கிடையாது. ஆக செய்த பாவத்தின் விளைவுக்கு இந்த மாதிரி வந்துடுது. சரி, ஜோதிடத்தில் ஒரு வாய்ப்பு, உறுதியில்லாத வாய்ப்பு என்னன்னு கேட்டால், அதே கும்பகோணம் சந்திரன் ஸ்தலம் திங்களூர், வியாழன் ஸ்தலம் ஆலங்குடி. ஆலங்குடி இன்னொரு பக்கம் கருத்தரிக்கவும் உதவி செய்யும். அங்கே கர்ப்ப ரட்சகாம்பாள் அந்த தாயாரின் சன்னதி கருத்தரிக்க உதவும், கருத்தரித்தா தக்க வைக்கிறதுக்கு உதவும். மேலும் இந்த சம்பந்தப்பட்ட இடத்தை எந்த மோசமானவர்கள் பார்க்குறாங்களோ அதற்குண்டான ஸ்தலமும் அங்கே இருக்குது. இப்போ செவ்வாய் பார்க்குறாருனாக்கா வைத்தீஸ்வரன் வச்சுக்கலாம், சூரியன் பார்க்குறாருனா சூரியனார் கோவில் வச்சுக்கலாம், சனி பகவான் பார்க்குறாருனா திருநள்ளாறு வச்சுக்கலாம். இப்போ ஏழரை சனி நடந்தால் தான் அங்கே போகணும், அஷ்டமச்சனி நடந்தால் தான் போகணும்னு நினைக்கிறது தான் தவறு. அவர் அங்கே அனுகிரக மூர்த்தி, யாரும் போய் கும்பிடலாம். இந்த மாதிரி ஜாதகருக்கு அந்த மாதிரி கிரகங்கள் பார்வை செலுத்தினால் அந்த ஸ்தலத்துக்கும் போயிட்டு ஒரு தடவை இல்லை பல தடவை கூட போக வேண்டியிருக்கும். இது வாலிபத்தை கடந்து போவது நல்லதல்ல, வாலிபத்திலேயே போவது நல்லது. இதோட சேர்த்து வியாழனில் விரதம் இருந்து குரு பகவானுக்கு கொண்டைக்கடலை மாலை அணிவித்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது, குலதெய்வத்தை நல்லா கும்பிடுவதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவனுக்கும் கருத்தரிக்கும் வாய்ப்பை கடவுள் கொடுத்துருவார். மேலும் பார்த்தீங்கன்னா கருத்தரிக்கிறதுக்கு உண்டான மாதிரி உணவு வகைகளை மேற்கொள்ளணும். நடைமுறையில் அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க வரும்போது கண்டிப்பாக அந்த வாய்ப்பு கிடைக்கும். அடுத்து அடியேனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துருங்க. நமது இடம் சேலம் அம்மாப்பேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும்.
அடுத்து திருமூலர் கூறிய வைரவரியில் அன்பு இருக்குமிடம் சொர்க்கம், அன்பு மறைந்த இடம் நரகம். சரியானது. மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.